விவசாயம் டூ பாயிண்ட் ஜீரோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படி பார்க்குற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் கிடைக்குங்க. நம்ம இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஒரு மூன்று விற்பனை பதிவு இருக்குதுங்க. இதில் முதலாவது பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா எருமை கிடாய்ங்க. வயது பார்த்திங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபது மாதத்துக்குள்ளே இருக்குங்க. நல்ல தெளிவான கன்று, நல்லா சுருட்டையில் வரக்கூடிய கன்று, முகத்தில் அருமையான முகமுங்க. நல்ல கண்ணாமூடி சுத்தத்தில் நல்ல சுருட்டை கும்பல அருமையான சுருட்டை, நல்ல நெத்தியில் நல்லா நெத்திலிங்க. நிறத்தில் நல்ல கருகருகு, நல்ல ஒரிஜினல் முறா ரகத்தை சேர்ந்த கிடாயிங்க. இது வந்து விற்பனைக்காக இருக்குது. சின்ன கிடாரியில் வந்து நீ தாண்டுங்க. அதாவது வந்து ஒரு பல் போடாத கிடாரிக்கோ நாட்டு எருமைக்கு சேர்த்துறக்கு கரெக்டாக. வயது வந்து பதினெட்டுலேருந்து இருபது மாதத்துக்குள்ளே தான் இருக்குங்க. இன்னும் வந்து இன்னொரு ஆறு மாதம் ஒரு வருஷம் போகும்போது இன்னும் நல்லா நல்ல ஹெவி சைஸ் வருங்க. நல்லா வந்து ஹரியானாலேருந்து எடுத்து வரக்கூடிய அளவுக்கு நல்லா ஹெவி சைஸ் எருமை கிடாய் வரும். நெட்டு விட்டு நல்லா நெட்டு விட்டுங்க. கால் ஊக்கம் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் நல்ல கால் ஊக்கமுங்க. நல்லா புறமாடு அகலமுங்க. நல்லா வால் சன்னத்தில் நல்லா நெடியும், நல்லா கழுத்தில் நல்ல கழுத்துங்க. முகத்தில் நல்ல முகம், சைடு போஸில் பார்த்தாலே தெரியுங்க. நல்ல கைகள் முதிலையும் நல்ல முதி, தெளிவான கிடாயிங்க. நல்ல பால் வர்க்கமான எருமைக்கு பிறந்த தெளிவான கிடாயிங்க. இதோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் வருங்க. ரொம்ப ரீசனபிளாக தான் சொல்லியிருக்கிறோங்க. நம்ம ப்ரீடிங்காக வாங்கிட்டு வந்துருக்கிறோங்க. சின்ன க எருமைக்கெல்லாம் வந்து விடுற கரெக்டாக இருக்குங்க. விலை வந்தால் கரெக்டான ஒரு அனுசரித்து வந்தால் கொடுக்கலாமுங்க. ப்ரீடிங்காக வேணாலும் பயன்படுத்திக்கலாமுங்க. நம்ம ப்ரீடிங்காக தான் வாங்கிட்டு வந்துருக்கிறோமுங்க. தேவைப்படும் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் இரண்டாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நேரடி விவசாயிட்டே இருக்குதுங்க. அதனால் வந்து கொஞ்சம் வீடியோ வந்து தெளிவாக வந்து அவங்கள எடுத்து அனுப்ப முடியல. கன்று வந்து முறா கன்றுங்க, கெடாரி கன்று. கன்று தெளிவான கன்றுங்க. ஒன்றே கால் வயசு ஆகுதுங்க. நல்ல கருன்னு கருன்னு நல்லா வந்து கரு நிறத்தில் நல்ல நிறமுங்க. ஒரிஜினல் முறாவுக்கு பிறந்த தெளிவான நல்ல பால் வர்க்கமான எருமைக்கு பிறந்த முறா கிடாரி கன்று. நல்ல கன்று, தெளிவான கன்றுங்க. ஒன்று டு ஒன்றே கால் வயசுக்குள்ளே தான் வயது இருக்குங்க. கன்று நல்லா தெளிவான கன்று, சுருட்டை கண்ணாக வருங்க. நிறத்தில் நல்ல நிறமுங்க. நல்ல பால் வர்க்கமான எருமைக்கு பிறந்த பால் வர்க்கமாக வரக்கூடிய ஒரு எருமை கிடாரி கன்றுங்க. இதோடைய விற்பனை விலை பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு ஐநூறு சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நல்லா ஒரிஜினல் முறா கன்று, நல்ல நேரத்தில் நல்ல நேரத்தில் இருக்குதுங்க. நல்லா இளந்தார கன்று, கண்ணில் தெளிவான கன்று. ஒரு கண்ணால் ஒரு கன்று முறா கன்று. நல்லா வந்து ஒரு தலையத்துலேயே ஒரு ஐந்துலேருந்து ஆறு லிட்டர் கரை வர அளவுக்கு நல்லா தெளிவான கண்ணாக ஒரு எருமையை வந்து சேரும்னு நினைக்கிறீங்க. இந்த எருமை கன்று தேர்ந்தெடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் மூன்றாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதமான ஒரு எருமை கிடாரி கன்றுங்க. நல்லா சுருட்டைக்கு பிறந்த எருமை கிடாரி கன்று. நல்லா தெளிவான கன்றுங்க. நல்ல சுருட்டை கன்று, அளவான கன்று. ஒரு எட்டுலேருந்து பத்து மாதம் வயது இருக்குங்க. கண்ணில் நல்ல தெளிவான கன்று, நல்ல பெருவிட்டு கண்ணாக வந்து சேரும். நல்ல ஒரிஜினல் முறா எருமைக்கு பிறந்த நல்ல பால் வர்க்கமான எருமைக்கு பிறந்த தெளிவான முறா கிடாரி கன்றுங்க.
இந்த கிடாரி கண்ணோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. வீட்டில் ஒரு க ஒரு அஞ்சாறு மாடு பத்து மாடு வச்சுருக்கிறோம் அப்படின்னா அது வந்து சாப்பிட்டு மீதி வைக்கக்கூடிய களிகுளம்னு சொல்லுவாங்க. இந்த களிகுளம்லாம் வந்து கடிக்கிறதுக்காக வந்து ஒரு கிடாரி கன்று வச்சுருந்தீங்க அப்படின்னா இது நாளடைவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எருமையாயிருங்க. இதுவும் வந்து ஒரு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நம்ம வளர்த்திக்கலாமுங்க. அது மாதிரி வாங்கி வளர்த்துறதுக்கு நல்ல தெளிவான கன்று கிடாரி கன்று ஒரு சின்ன லோ பட்ஜெட்டில் தெளிவான முறாக்கன்று வாங்கி வளர்த்துன்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கன்று தேர்ந்தெடுக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்ததாக இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு ஓரளவுக்கு நல்ல நல்ல மாடுகள் நிறையா வந்துச்சு. இந்த மாடு பார்த்திங்கன்னா தெளிவான மாடு, நல்லா சோ குவாலிட்டியில் ஒரு தெளிவான செவலை மாடுங்க. செனை மற்றும் மேலும் விவரம் எதுவும் நமக்கு தெரில, விலையும் நம்ம எதுவும் கேட்டுக்கல. இருந்தாலும் எப்படி பார்த்தாலும் ஒரு அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே தான் விற்பனை ஆகிருக்குங்க. நல்ல தெளிவான மாடு. சரியான விலை என்ன விலை அப்படின்னு தெரியலிங்க. ஆனால் மாட்டில் நல்ல இந்த வாரம் வந்த மாட்டில் தெளிவான மாடாக இருந்ததுங்க அந்த செவலை மாடு. இது ஒரு கரம் மாடு, லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா முந்துமிழ் மாடுங்க. கரம் மாடு ஓரளவுக்கு நேருகும் மாடுங்க. மடியாமலாம் நீளிக்காமல் நல்ல ஓரளவுக்கு தெளிவான மாடாக தான் இருந்ததுங்க. வாரந்தோறும் நிறைய மாடுகள் கன்றுகள் நிறைய வந்து விற்பனைக்காக வருதுங்க. அளவு இல்லாமல் வந்து நாட்டு மாடுகள் எல்லாமே வந்து இறைச்சிக்காகத்தான் வந்து மேக்ஸிமம் வந்து இங்கே வரக்கூடிய மாடுகள் தொண்ணூறு சதவீதம் இறைச்சிக்கு தான் போகுதுங்க. ஒரு பத்து சதவீதம் தான் வளர் வளர்ப்புக்காக போகுதுங்க. அதுலேயும் வந்து நல்ல நல்ல மாடுகளாக இருந்ததுன்னா மேக்ஸிமம் ஃபில்ட்ரு பண்ணுறாங்க. இல்லை ஒரு சில இடத்துல வந்து நல்ல மாடுகளும் வந்து இறைச்சிக்காக விற்பனைக்கு போகக்கூடிய சூழலும் ஏற்படுதுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா செவலை மாடு கண்ணோட தான் வந்ததுங்க. ஆனால் கன்று தனியாக வாங்கிட்டாங்க, மாடு தனியாக வந்து விற்பனைக்காக கேட்குறாங்க. நிறைய பேர் வந்து மாடுகள் காப்பாற்றுறோம் காப்பாற்றுறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மாடு தனியாக கன்று தனியாக விற்பனை செஞ்சுட்டு போயிடுறாங்க. ஆனால் வீடியோலாம் பார்த்திங்கன்னா நம்ம மாடுகள் வந்து காப்பாற்றுறோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் வந்து யாரும் வந்து அது தெளிவாக வந்து அந்த வேலைகள் செய்கிறது இல்லைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி ஒன்று அறுபது விலை சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டு புல் நாலு புல் அந்த சம்திங் இருக்கும்னாங்க. ரெண்டு மாதம் நல்லா ஒன்று ஒப்பனையான ஜோடி, நல்ல ஊக்கத்தில் கை கால் ஊக்கத்தில் சரியான ஊக்கமுங்க. நல்ல உடம்பு, நல்ல நெட்டு வெட்டு, நல்ல கை கால் ஏத்தத்தில் நல்ல தெளிவான ஒரு ஜோடிங்க. செவலை மயிலை ஜோடி, நல்ல தெளிவான ஜோடிங்க. பார்த்தாலே தெரியும், நல்ல திமிழ் கட்டில் பார்த்தாலும் நல்லா அழகாக இருக்குதுங்க. நல்ல ஒப்பனையான ஜோடி, நல்ல தோல் நைஸில் நல்ல தோல் நைஸில் நிறக்காலுங்க. நல்ல ஜோடியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல தெளிவான ஜோடிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு திருவம் மாடு, நல்ல தெளிவான மாடுங்க. அளவு மாட்டில் திருவம் மாடு. அந்த மாதிரி செவலை மாடில் திருவம் மாடுலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேருங்க. இந்த மாதிரி மான் கொம்பு மாடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்ல தெளிவான மாடு. மயில மாடு நிறைய வந்ததுங்க. இந்த மயில மாடு வந்து நல்ல பெருவெட்டு மாடு, நல்லா மடிக்காமல் நல்ல சைஸில் இருந்ததுங்க. இந்த மாடெல்லாம் பார்த்தா நல்லா பால் வர்க்கமான மாடுங்க. மாட்டில் நல்லா மொட்டாசான மாடு. இது மாதிரி மாடெல்லாம் பார்த்திங்கன்னா கன்று தனியாக மாடு தனியாக கொண்டு வந்து விற்பனை செஞ்சுட்டு போயிடுறாங்க. என்ன காரணம்னு தெரியறது இல்லைங்க. நல்லா கறவைக்கு நல்லா ஒழுக்கமாக தான் இருந்திருக்க மாட்டேங்குது. மாட்டில் நல்ல பெரும் மாடு, நல்லா வந்து வட்டக்கொம்பில் நல்லா எருது டைப்பில் மடிகாம்பில் நேரம் ஒரு நாலு குடி இறக்களவுக்கு மடிகாம்பு நல்லா தெளிவான மாடுங்க. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா வாங்குறாங்க. ஒரு வாரம் பத்து நாள் பார்க்குறாங்க, விற்கலைன்னா கண்ணை தனியாக போஸ்ட் பண்ணிடுறாங்க, விற்பனை செஞ்சிட்றாங்க. மாடு தனியாக விற்பனை செஞ்சிட்றாங்க. அது மாதிரி வந்து நிறையா பேர் அது மாதிரி செய்கிறாங்க. மாட்டை காப்பாற்றணும்னு சொல்கிறாங்க. நான் என்ன வேணாலும் பார்த்தீங்கன்னா கன்று மாட்டை வாங்குறாங்க. வாங்கி ஒரு பத்து நாளைக்கு விற்கிதா இல்லையான்னு பார்க்குறாங்க. இல்லைன்னா மாடு தனியாக கன்று தனியாக இந்த மாதிரி வந்து இறைச்சிக்காக விற்பனை செஞ்சுட்டு போயிடுறாங்க. அடுத்து விவசாயிகளும் பார்த்தீங்கன்னா கொண்டு ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் கறக்குறாங்க. அதுக்கப்புறம் மாடு செனையா செனை இல்லையா அதெல்லாம் கிடையாதுங்க. திருப்பி ஒரு வியாபாரி கூப்பிட்டு விற்றுறாங்க. அவங்க கொண்டு வந்து கண்ணை தனியாக மாட்டை தனியாக விற்றுறாங்க. மாடு இறைச்சிக்கு போயிடுதுங்க. கன்று யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் வள வளர்ப்புக்காகவும் போகிறாங்க. அந்த கண்ணோட தன்மையை பொறுத்து வளர்ப்புக்கும் போதுங்க, இறைச்சிக்கும் போதுங்க. இதே மாதிரி நிலைமை நீடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக வந்து காங்கேயம் இனம் வந்து ஒரு அழிவை நோக்கி தான் போகுங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு காங்கேயம் மாட்டை செனை பண்ணி அடுத்து செனையா இல்லையான்னு செக் பண்ணி ஒரு வியாபாரிகளுக்கு கொடுக்குறப்ப சொல்லி கொடுத்தீங்கன்னா இது மாதிரி திருப்பூர் சந்தைக்கு வரும்போதும் பார்த்திங்கன்னா செனை கேரண்டியாக இருந்தது அப்படின்னா இறைச்சி விலைக்கே வாங்கிட்டு போய் வளர்த்துறதுக்காகவும் வந்து நம்மகிட்ட வந்து நபர்கள் வந்து தயாராக இருக்கிறாங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மாடுகளை செனை பண்ணிடுங்க. செனை பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் வியாபாரிக்கே கொடுத்தாலும் செனை கன்ஃபார்ம் பண்ணி இது மாதிரி செனையாக இருக்குதுன்னு சொல்லி கொடுங்க. அப்போ தான் இங்கே வந்து சொல்லக்கூடிய வியாபாரிகளும் கன்ஃபார்மாக இருக்குது. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஊசி போட்டு பத்து நாள் ஆச்சு, இருபது நாள் ஆச்சு, மூணு மாதம் ஆச்சு, நாலு மாதம் ஆச்சும்பாங்க. செனையாக இருக்குமா இல்லையோ அப்படின்னு சொல்லி டவுட்டில் நிறைய பேர் வாங்காமல் விட்ருவாங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு செனை நிலவரம் எல்லாமே பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுபோக பார்த்தீங்கன்னா எருமை காளை கன்றும் சரிங்க, கிடா கன்றும் சரிங்க, கிடாரி கன்று எல்லாமே நிறைய விற்பனைக்காக வருதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செவலக்கன்று கொஞ்சம் சிறுநார் கன்னாக போச்சுங்க. நெஞ்சாங்குள்ள கொஞ்சம் மறை இருந்துங்க. ஆனால் வந்து சிறுநார் கன்றுங்க, பெருவிட்டாக தான் நல்லா படபடப்புல நல்லா ரெண்டு கயிறு போட்டு கட்டியிருந்தாங்க. நல்லா தெளிவாக ஒரு ஆள் ரெண்டு பேர் வந்து நல்லா தெளிவாக ரெண்டு கயிறு போட்டு கட்டி தான் கொண்டு வந்தாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா கிடாரி ஒரு ரெண்டு வேல் நாலு வேல் கிடாரி இருக்குங்க. மாடு கன்றும் இருக்குங்க. சப்போஸ் வந்து ஒரு வாரம் பத்து நாளைக்கு விற்கலின்னா மாட்டை தனியாக விற்றுறாங்க, கண்ணை தனியாக விற்றுறாங்க. இது மாதிரியும் வந்து உண்மையிலேயே ஒரு குழந்தை கன்றை வந்து பிரித்து மாட்டை தனியாக விற்று இறைச்சிக்காக விற்பனை செஞ்சுட்டு கன்றுக்குட்டி தனியாக இறைச்சிக்காக இல்லாமல் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன கன்று வாங்கி வளர்த்துறதுக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. அது மாதிரி வந்து உண்மையிலே அது பாவச் செயலுங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து அது மாதிரி பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வச்சிருந்து பாருங்கள். ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வச்சிருந்து பார்த்தாவது கன்று மேவடிக்கிற ஸ்டேஜுக்காக விற்பனை செய்யுங்க. ரொம்ப பச்சை கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாடு தனியாக கன்று தனியாக விற்று அந்த பாவத்தை ஏந்த வேண்டாமுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு வச்சிருந்து பார்த்து விற்பனை செய்யுங்க. நன்றி, வணக்கம்.